நீங்களும் உங்க ஃபேமிலியோட வந்து இங்க கண்டிப்பா ஷாப் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே இங்க வந்தீங்கன்னா it's one stop solution. நீங்க கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவீங்க.
Velavan Stores, Usman Road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
I think man of few words. ரொம்ப குறைவாக பேசுவார். ஆனால் அது எல்லாமே தக் மூமெண்ட்டாக மாறிடும். அண்ட் அவர் கொஞ்சம் பேசினா கூட I think அவரோட தாளம் வந்து கேட்காத நபரே இருக்க முடியாது. It's time for us to call our own dear Oscar நாயகன், Academy Award winner AR. Rahman அவர்கள் to share few words, please sir. Few words தாண்டி கூட நீங்க பேசலாம் சார், ப்ளீஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படம் நான் ஒத்துக்கும் போது என்னோட ஓன் படம் பண்ணியிருந்தேன். அப்புறம் லெமஸ்க்குன்ட்டு ஒரு படம் விஆரில் டைரக்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அது நடுவில் இது வந்து இதோட மீட்டிங்ஸ், இதோட காம்போசிஷன் எல்லாம் பண்ணோம். சீக்கிரம் முடிஞ்சிடும்னு நினச்சேன், நான் 6 வருஷம் ஆயிடுச்சு. பார்க்கும்போது டெஃபினெட்லி பிருத்வி வேறு லெவல் ஆக்டர் ஆகிட்டு இல்லை. பிளஸி கூட ஒர்க் பண்ணுறது, it's really lucky to work with Blessy, Sunil, Jimmy and Snehan. ரொம்ப நல்லா பேசுனீங்க, லைட் அப் பண்ணிட்டீங்க. Marshal, thank you. ஒருத்தர் கேட்டார், இதுனா மரியான் மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டார். மரியான் ஒரு ஃபிக்ஷன், இது வந்து ஒரு ரியல் ஸ்டோரி. 250 பதிப்பகம் ஆயிருக்குல்ல, 250 editions. 250 editions. அவ்வளோ புக்கு படிச்சிருக்காங்கன்னு அது ஏதோ இருக்கணும் டெஃபினெட்லி. அது நீங்களே கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். Thank you so much.
கொஞ்சம் வழக்கமாக தமிழ் படங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தால் கொஞ்சம் தமிழ் ஃப்ளூவெண்டாக வரும். பட் இப்போ லாஸ்ட்டாக பண்ண தமிழ் படமே காவிய தலைவன். ஸோ ஆமாம், இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி தான் இது தமிழில் டப் பண்ணேன். ஸோ ஆமாம், ஒரு 2 டேஸ் தமிழ் பேசினவங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் இப்போ இருக்குது. நேற்று தான் actually he was asking me, sir 15 minutes இருக்குது, ஸோ 15 மினிட்ஸ்ல I try and ask you as much as I can. So நான் சொன்னேன், இப்போ வந்து இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் 1 இயர் 1 மினிட்னு கால்குலேட் பண்ணால் கூட 15 மினிட்ஸ் பத்தாது. ஏன்னா இது ஒரு 16 இயர் லாங் ஜேர்னி. 2008இல் தான் actually director Blessy decided to do Aadujeevitham. And 2008 2009இல் தான் he first came to me, இப்படி நான் இந்த படம் பண்ண போகிறேன், நீ தான் இதில் நஜீபா நடிக்கணும்னு சொல்லி. அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் if you see, it's 16 year long journey. So இதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, back in 2008 when Blessy sir decided to do Aadujeevitham, அவர் வந்து இன்னைக்கு எப்படி என்ன நிலைமையில இருக்காரோ அதே பொசிஷன்ல இருந்த he was the most coveted film maker in Malayalam. எனக்கு தெரியும், he was the highest paid film maker in Malayalam in 2008 2009. And எல்லாருமே அவர் வந்து ஆல்ரெடி மம்முட்டி சார் வச்சு படம் பண்ணாரு, மோகன்லால் சார் வச்சு படம் பண்ணாரு. So all big stars wanted to do ஒரு பிளஸி படமாவது லைஃப்ல பண்ணோங்கிற ஒரு ஆசை எல்லாருக்குமே இருந்தது. ஸோ அப்படிப்பட்ட பொசிஷனில் இருக்கிற ஒரு film maker for the next 16 years decides that இல்லை, நான் இந்த ஒரு படம் தான் பண்ண போகிறேன். அப்படிப்பட்ட கன்விக்ஷன் வந்து it is very very rare to find. Forget about cinema, even in life it is very rare to find. இது இந்த படம் பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய ஜேர்னி. இது 2009ல வந்து we decided to do the film, and it took us 10 years till 2018 to finally start rolling, start shooting. ஏன்னா இவ்வளோ பெரிய படம் இந்த பட்ஜெட்டில், இந்த ஸ்கேலில், இந்த கேன்வாஸில் வந்து 2008-9 டைமில் it was impossible to imagine, especially from the Malayalam industry. அந்த 10 வருஷம் Blessy sir actually set up the project, almost brick by brick, and finally we were able to start shooting in 2018. அதில் வந்து today I have to tell all of you, especially that now we are in Chennai, இந்த படத்துக்கு வந்து இல்லை இப்படி ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட்டுக்கு இவ்வளோ செலவு பண்ணி இந்த ஸ்கேலில் பண்ணலாங்கிற ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் வர்றதுக்கு மிகப்பெரிய காரணம் வந்து ரஹ்மான் சார் தான். Actually when we decided that we will, so I have to ஒரு சின்ன story I have to, actually I don't know if Rahman sir also knows this. I don't know if I've said this. ஒரு சின்ன story I have to tell you, sir. So when Blessy sir and me, I remember it was in my vanity van in 2009, I think. So like the first discussion we had is who's doing the music? Who's doing the music? So only two names actually. We were, of course, அன்னைக்கு வந்து when you dream, you can dream. இல்ல limitless dream பண்ணலாம். So two names we discussed. One, the first name is AR. Rahman sir, and second name is Hans Zimmer. So we actually mailed both Hans Zimmer sir and AR. Rahman sir. And we got the reply first from Hans Zimmer's team, I think, because <laughs> I think we mailed the wrong <laughs> email address. So Hans Zimmeroட டீம்ல ஏதோ ஒரு மேனேஜரா யாரோ ஒருத்தர் ரிப்ளை பண்ணார், ஆமா இப்படி பார்க்கலாம், அது இது இல்லை. But then we got the opportunity to get the access to Rahman sir. அந்த டைம்ல எப்படி how to get to Rahman சார்னு கூட தெரியல. Although for us in Kerala we still think ஆமா அவர் வந்து நம்ம ஆளு, நான் ஃபர்ஸ்ட் படம் யோதா மலையாளத்தில் பண்ணேன். He's like if you see Rahman sir in Kerala, people relate to him like a Malayali only. But we didn't know how to get to him. But finally we got access to him, and the ஒரு ஃபேக்கல்ட்டி ஆஃப் அ ஜீனியஸ்னு சொல்றது வந்து the expertise in his or her own craft மட்டும் கிடையாது. You should be able to spot something special இல்லை. ஸோ அந்த அளவில் வந்து he is one of the greatest geniuses to have lived in our times. I think it is that first மீட்டிங்லேயே வந்து I think Rahman sir understood that we are trying to pull off something very special, and he said, yes, I am doing the film. Rahman சாரோட பேர் வந்து when it got associated with the project is when suddenly the film, even in Kerala அந்த டைம்ல AR Rahman பண்றாரா, ஐயோ அப்போ அந்த லெவலா படம், அந்த ஸோ அந்த அப்படிப்பட்ட ஒரு டாக் வந்து it really helped us a lot during the setting up stage. So I have to take this opportunity to thank Rahman sir for showing the faith and the trust in this project, and more importantly in Blessy's vision.
So finally 2018இல் we started shooting. And so இதில் வந்து ஒரு பெரிய transformation is part of playing the role. ஏன்னா வந்து ஒரு 3.5 years ஒரு டெசர்ட்டில் வந்து ஸ்டக்கான ஒருத்தரோட கதை. இது கதை கிடையாது ஆக்சுவலி, இது வாழ்க்கை, ஒருத்தர் நிஜமாவே வாழ்ந்த வாழ்க்கை. அது ஃபார் அனதர் டிஸ்கஷன். ஸோ இந்த படத்தோட பிகினிங் போர்ஷன்ஸில் வந்து நான் நிறைய வெயிட் போட்டேன். ஏன்னா வந்து நிறைய வெயிட் போட்டுட்டு அப்புறம் if you start losing, the change பயங்கரமாக இருக்கும்னு சொல்லி I put on a lot of weight. And we did the Kerala portions and we went to Jordan. In Wadi Rum, we shot the first desert schedule where I was hefty and I had put on weight. Then we stopped shoot. அதுக்கப்புறம் ஒரு 8, 7 months shooting நிப்பாட்டி எனக்கு வெயிட் இளைக்கிறதுக்கு வந்து டைம் கொடுத்து, 7 months later, end of the year or beginning of next year, we went back to Jordan. Yeah, beginning of 2020 we went back to Jordan. Shooting ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் தாண்டினப்போ the pandemic struck and we had to stop shooting. கிட்டத்தட்ட ஒரு 3 months the entire team was stuck in a desert in Jordan without being able to shoot. ஆனால் shooting permission was stopped, international air travel was stopped. So almost at the end of the third month we got a repatriation flight. அப்படி தான் அந்த டீம் ஃபுல்லாக திரும்பி வந்தேன். அந்த டைம்ல வந்து Blessy sir and me and the whole team, we did not know இது எப்போ இனிமேல் ஷூட்டிங் நடக்குமா, திரும்பி போக முடியுமா, எதுவுமே தெரில. And imagine, it's a journey of so many years of weight and effort. But ஏதோ கடவுள் பார்த்தேன்னு நினைக்கிறேன். ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம், ஆல்மோஸ்ட் 1.5 இயர்ஸ்க்கு அப்புறம், we managed to regroup and get the permissions again. இந்த வாட்டி to shoot the escape portion of the whole desert saga, we went to Algeria, in the middle of the Sahara Desert. டிமிமூன் ஒரு இடம். அதில் அங்கே இருந்து we used to go in four wheel drive SUVs into the desert. தெரியல, I don't know if any film crew has ever been there. I think it should be next to impossible. நாங்கள் அங்கே ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, I remember the locals, the Algerian locals telling us, "We ourselves haven't seen <laughs> these places." So அப்படிப்பட்ட ஒரு இடத்துல we shot one big portion of the film. Then we came back to Jordan, and 2020ல வந்து எது we couldn't do, the portions that we couldn't shoot, we completed there in Jordan. And finally we came back to Kerala and the film we finished shooting in 2022. அதுக்கப்புறம் ஒரு 1.5 years long post production process. இந்த 28க்கு இவ்வளோ பெரிய கதையோட கிளைமேக்ஸ். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் 2009, 2008 டைமில் when I said yes to the film, நான் வந்து I hadn't gotten married. I obviously wasn't a father. நான் ப்ரொடியூசர் ஆகலை, டைரக்டர் ஆகலை, டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகலை. இந்த எல்லா மாற்றங்களும் என் லைஃப்பில் நடந்தது இந்த ஆடு ஜீவிதம் ஜேர்னியோட நடுவில் தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அந்த 28th of March, it is almost like one phase of my life is culminating. அதில் வந்து ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா, finally when it is releasing now, I guess it's releasing at a time which is great for cinema in general and for Malayalam cinema in particular. இந்த படம் Right from the beginning, we always thought whenever it is releasing, we should try and get the best distributors, the market leaders to distribute this film for us in every market. So I should take this opportunity, since I'm here in Chennai and speaking to you about the Tamil version. Thank you, Udhayanidhi Stalin sir. நான் ஒரு ஃபோன் கால் தான் அவருக்கு பண்ணேன். I called Udhay once and I've never spoken to him before that. And I told him, இப்படிப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட், இது ஒரு இண்டஸ்ட்ரியோட ஒரு பேஷன் ப்ராஜெக்ட், இவ்வளோ வருஷங்கள் இதோட எஃபர்ட், இது ரெட் ஜெயண்ட் தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணால் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும்னு சொன்னேன். அண்ட் I think Uday ஒரு artist, so probably he understood what I meant. அவருக்கு Uday probably related to what it would mean to a group of artists to have thrown their conviction, time and effort behind something like this, and he gladly agreed. So thank you so much to Red Giant and Udhayanidhi Stalin sir for backing our film and showing faith in us. கண்டிப்பா 28th of Marchக்கு world over the film will release. Please do watch the film. இது பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய விஷயம் நீங்க மறந்துடக்கூடாது. இது வெறும் ஒரு கதை கிடையாது, ஒரு மனிதன் வாழ்ந்த வாழ்க்கை. அண்ட் நஜீப்ங்கிற மனிதன் இன்னைக்கு he's with us, alive and well. He fought the circumstances. He found the strength to survive the circumstances. And he came out of it to be able to tell his tale. So இந்த படம் வந்து is an ultimate tribute to the resilience of human strength, is a tribute to the life that Najib lived, and of course, it is a passion project for all of us involved. Thank you. Thank you so much.
Hi, good evening. Well, I'm very happy to be here because this is such a great adventure for me. Yes, I live in LA. I've done movies in Hollywood, in Europe, in Nollywood, in South America, but I'm so happy to be introduced to the Indian audience by a great movie, The Goat Life. It was one of those adventures where you don't think that you'll ever experience, because shooting in the deserts of Algeria and Wadi Rum is almost like a dream. As hard as it was, but it was also an experience of a lifetime. And I believe that this is probably one of the greatest adventure movie that any of you guys will see. It's a human story. It's very inspirational. And I'm so privileged to have worked with probably some of the best that India has to offer, from the lead actor, Raj, to the extremely commanding director, Blessy, who has the soul of an angel. I believe he might be a saint in a different life. And of course, your own Your own super composer, AR. Rahman, without forgetting our DP, who's provided us of images that will blow your mind, Sunil. So very happy to be here, very happy to experience India, to experience Chennai, and I love your food. Thank you.
இது மாதிரி ஒரு மனிதனை பார்க்கதில்லை AR sir மாதிரி. காரணம், நம்ம ஒரு கேரளாவிலே ஒரு சின்ன ஸ்டோரி அவங்ககிட்ட சொல்லுമ്പോൾ என்னோட மைண்டில் இந்த கேரக்டரோட டெப்த்து தான் எனக்கு இருந்தது. என்கிட்ட பெரிய ப்ரொடக்ஷன் இல்லை, எதுவும் இல்லை. சிம்பிளாக ஒரு ஸ்டோரி அவர்கிட்ட சொல்லிக் கொடுக்குമ്പോൾ அதோட டெப்த்து எவ்வளோ இருக்கே, இந்த காலத்துக்கு இந்த படத்துக்கு ஆവശ്யம்னு நினச்சி அவரை இனிஷியேட்டிவ் பண்ணி இதனால்தான் இப்போ நீங்கள் கூட்டத்துக்கு மேலே நமக்கு ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரி வர்றதுக்கு ஒரு டைம் கிடச்சது. எவ்வளோ அவர் இந்த படத்தோட I think ഞാൻ ட்ராவல் பண்ணி லாஸ்ட் 7 இயர்ஸ் ஆகி 2017 ஆன்வேர்ட்ஸ் அவர் இந்த படத்தோட ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கே. I think நிஜமாக சும்மா அவரை வச்சுட்டு போய் சொல்லல, நிஜமாக தான் இந்த ஒரு ஆர்டிஸ்ட்டு அவரோட மியூசிக்கு அவர் பண்ண படத்துக்காக இவ்வளோ டெடிகேட் பண்ணது I think அது சொல்லித்தான் ஆகணும். அதுதான் என்னோட நன்றி. இப்போ இதில் நிறைய பேர் இருக்கு. Prithviraj இப்போ என்னோட தம்பி மாதிரி தான். அதுதான், அதுக்கு மேலே எதுவும் சொல்ல வேண்டியில்லை. Because last 16 இயர்ஸாக நம்ம அவன் சொல்லியாச்சு, அவன் மேரேஜ் ஆயிடுச்சு, குழந்தை ஆயிடுச்சு, எல்லாமே ஆயிடுச்சு. பட் அப்போ கூட എനിക്കും അവനും തമ്മിലുള്ള ഡയലോഗ്സ് ஒன்லி அபவுட் ஆடு ஜீவிதம். ஆக்சுவலாக வேறு எதுவும் பேசுறதுக்கு இன்பிட்வீன் இல்லை, எப்போ பார்த்தாலும் அதுதான் பேசிட்டே இருந்தது. அண்ட் சுனில் என்னோட கேமராமேன், இப்போது ഞാൻ எவ்வளோ இமேஜின் பண்ணது அந்த அளவுக்கு அதுக்கு மேலே ஓகே இன்னைக்கு விஷுவல் கொடுத்தது சுனில். சுனிலும் ഞാനിവിടെ ப்ரெசன்ட் ചെയ്യുകയാണ് നിങ്ങൾക്ക്. ஜிம்மி கேரக்டர் ஆக்சுவலி இந்த புக்கில் மோசஸ் மாதிரி தான் அந்த ரைட்டர் எழுதி வச்சிருக்கேன். Because இவங்களை எல்லாமே டெசர்ட்டின்னு எடுத்துட்டு காப்பாத்துக்காக ഇരിക്കണ ഒരു ഗോഡோட எல்லா ப்ரெசன்ஸும் இருக்கண ഒരാൾ மாதிரி தான். அதுக்கு அவரோட ஃபிசிக்கு, அவரோட ப்ரெசன்ஸு, அவரோட ஸ்மைலு உங்களுக்கு தெரியல, எவ்வளோ பியூட்டிஃபுல் ஸ்மைலு எல்லாமே அந்த கேரக்டருக்கு ஒத்து வந்தாச்சு. വളരെ ரொம்ப நன்றி.
இந்த புத்தகத்தை பற்றி நிறைய பேர் படிச்சிருப்போம், அது வாசிப்பாளர்களுக்கு தெரியும். பென் ஆய்மின்னு சொல்லிட்டு அவர் எழுதின அந்த ஆடு ஜீவிதம் புத்தகம் மிகச்சிறந்த நாவல், பல லட்சம் பிரதிகள் விற்ற ஒரு நாவல். இன்னும் சொல்லப்போனால் பிருத்திவி சார் சொன்னது மாதிரி இது ஒரு படம் இல்லை, ஒரு வாழ்வியல், ஒரு மனித உணர்வுகளை மொழிபெயர்க்கக்கூடிய ஒரு களம். இதை வந்து அவ்வளோ உணர்வுகளால் பொதிந்த ஒரு புத்தகம். அதை வந்து படமாக பண்ணுறதுக்கு Blessy சார் வந்து எடுத்த அந்த முயற்சி வந்து உண்மையிலேயே இது ஒரு எழுத்தாளனுக்கு கிடைத்த வெற்றியாக நான் பார்க்குறேன். ஒரு எழுத்துக்கு, ஒரு இலக்கியத்துக்கு, ஒரு வாழ்வியலுக்கு, ஒரு உணர்வுக்கு கிடைத்த வெற்றியாக பார்க்குறேன். இந்த படைப்பில் நானும் ஒரு புள்ளியாக எங்கேயோ இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் பொழுது அதுக்கு ரொம்ப பெருமைப்பட வேண்டியிருக்கு. இசையமைப்பாளர் இசைப்புயலுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டியிருக்கு. காரணம், அந்த படத்தை நம்ம நிறைய பரீட்சை எழுதிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்போம், எப்போ ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய படங்கள் எழுதிட்டு இருந்தாலும் இந்த படத்தோடைய ஒவ்வொரு அப்டேட்டையும் நான் இரவு 2 மணி 3 மணி வரைக்கும் பார்த்துட்டே இருப்பேன். ஒய்ஃப் கூட சொல்லுவாங்க, என்ன அப்படி இருக்கு அப்படிம்பாங்க. இல்லை, அந்த நாவல் அவ்வளோ அழகான நாவல் பாப்பா அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருப்போம். இதில் வந்து Prithviraj சார் ஒரு பெரிய ஒரு வாழ்வியல் உணர்வுகளை வெளிப்படுத்தியிருந்தாலும், அதை Blessy சார் மிக அழகாக படம் பிடித்திருந்தாலும், இந்த படைப்புல இசை வந்து ஒரு கேரக்டரா நகர்ந்துகிட்டே இருக்கும். அதாவது சுவடுகளுடைய சரிவுகளில் மணல்கள் அசைவதற்கு கூட ஒரு குட்டி இசையை இசையமைப்பாளர் இசையமைச்சுக்கிட்டே இருந்திருப்பார். அப்படியே பார்த்தீங்கன்னா வலைதளங்களில் போகும்போது அந்த இசை ரசிகர்கள், இசை காப்பாளர்கள் அதை தூக்கி வச்சுட்டு கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ அழகா ஒரு இசை ஒரு கேரக்டராகவே வாழுதுன்னா, இன்னும் சொல்ல போனா நடமாடும் பிணமாக நஜீப் நடந்துகிட்டு இருக்கும் போதெல்லாம் இல்ல இல்ல அவனுக்குள்ள உணர்வு இருக்கு, உயிர் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே கூடவே நடந்து வர்றது ஏஆர் சாரோடைய இசை தான். ஆனால் அவ்வளோ அந்த அழகான ஒரு படைப்பு. இந்த படைப்புல நான் இருக்கேன். இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஒரு படைப்பு வந்து மிகப்பெரிய லெவலில் போகணும்னு வேர்ல்டு முழுக்க எதிர்பார்க்குறாங்க. பொதுவாக வந்து tamil cinema, மலையாள சினிமா, கன்னட சினிமான்னு சொல்லி நம்ம ஒரு காலம் கொண்டாடிட்டு இருந்த காலம் போய் இன்றைக்கு எல்லாரும் கைகோத்து இந்தியன் சினிமான்னு சொல்லி நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். அந்த இந்தியன் சினிமாவை இன்னைக்கு ஒரு கனெக்டிவிட்டி வேணும் இல்லையா, ஒரு செயின் வேணும் இல்லையா? என்ன கொடுத்தாலும் அதில் ஒரே ஒரு சின்ன ஒரு செயின் தேவைப்படுது. அந்த செயினை இன்னைக்கு வேர்ல்டு முழுக்க இழுத்துட்டு போகிறதுக்கு இசையமைப்பாளருடைய இசை தான் ஒரு மிகப்பெரிய அந்த செயினாக இருக்குங்கிற நம்பிக்கை இருக்குது. இது நான் வந்து இந்த புத்தகத்தை படித்ததுனால, இதில் உணர்ந்ததுனால நான் இவ்வளோ விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஆனால் உண்மையிலே படப்பிடிப்பு அதை விட பல மடங்கு அதை வந்து கண்ணு முன்னாடி நிறுத்தியிருக்கிறாங்க. நீங்கள் பாருங்க. ஆனால் இந்த மாதிரி படைப்புகள் தான் கொண்டு போய் சேர்க்கும்போது நம்ம இந்திய சினிமாவுடைய தரம், நம்மளுடைய மானுடத்துடைய உணர்வுகளை மொழிபெயர்த்திருக்கிறது. எனவே இந்த படைப்பில் எனக்கும் ஒரு பாடல் கொடுத்து என்னையும் இங்கே ஒரு படைப்பாளனாக அங்கீகரித்ததற்கு அத்தனை குழுக்களுக்கும், குறிப்பாக ARR sir எல்லாத்துக்குமே நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.